திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். அன்பர்களே, இந்த உலகத்தில் நிறைய பேர்த்த பார்க்குறோம், நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு நிறைய பேர்த்த பார்க்குறோம் இல்லையா? நம்ம பார்வையில் அவங்க நல்லவங்களாக தெரிவாங்க. ஆனால் அவங்களோட உள்ளத்தில் நிறைய தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் கொட்டி குவிந்து கிடக்கும். நம்ம பார்வையில் பார்த்தோம்னா சில பேர் கெட்டவங்களாக தெரிவாங்க. ஆனால் அவங்க உண்மையாகவே பார்த்தீங்கன்னா மனசில் நல்ல எண்ணங்கள் நிறைய கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்போ மனிதர்களை நாம் வகைப்படுத்த முடியுமா? மனிதர்களை நாம் வேறுபடுத்தி பார்க்க முடியுமானா நம் பார்வையிலே பார்க்கும் பொழுது மனிதர்களை வேறுபடுத்துவது எளிது. ஆனால் உண்மையாகவே மனிதர்களை வேறுபடுத்த வேண்டும் என்று நினைத்தால் அது முடியாத காரியம். ஏன்னா அவங்கவங்களுக்கு தான் தெரியும் அவங்க செய்கின்ற விஷயம் எதற்காக அப்படின்னு. இன்னொன்று இறைவனுக்கு தான் தெரியும் அது தர்மமா அதர்மமா நியாயமா என்ன அப்படிங்கிறது இறைவனுக்கு தான் வெளிச்சம். அப்போ ஒரு மனிதனை எடை போடுவது அப்படிங்கிறது தவறான விஷயம். ஒரு மனுஷனை பார்த்ததுமே எல்லாம் எடை போட முடியாது, பழகினாலும் எடை போட முடியாது. ஏன்னா அவன் மனசுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஒரு பக்தனாக ஒரு அடியாராக நம்ம வந்துட்டு சிவபக்தி செலுத்துகின்றோம் அப்படிங்கும் போது அதில் ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் எதுவுமே கிடையாது. இதுதான் ரொம்ப பெருசு, இதுதான் ரொம்ப உயரிய பக்தி அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. பக்தினாலே பக்தி, இறைவன் மீது வந்துட்டு பக்தி செலுத்துகிறோம், அன்பு செலுத்துகிறோம் அப்படின்னா அது அவ்வளோதான். அன்பு செலுத்துகிறோம் அப்படிங்கிறதான் அதுக்கு ஒரே ஒரு பொருளே தவிர அதில் உயர்ந்தது அது ரொம்ப உயர்வான பக்திப்பா அவங்க வச்சுருக்கிறது அப்படின்லாம் கிடையாது. பக்திக்கு ஒரே இலக்கணம் தான், இறைவனை சரணடைதல் அப்படிங்கிறது. நம்ம இன்னும் சரணடையலையா, அதுக்கு பேர் பக்தியே கிடையாது, ஆரம்ப நிலை அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த பக்தி எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்குமா? அந்த தெய்வ பேரியல்பு எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்குமானா எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கும். கொடூரமான சிங்கம் புலிகளிடமிருந்து மனிதர்கள் வரை எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் அந்த தெய்வத்தின் பேரியல்பு குடிகொண்டு இருக்கும். அது கால சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல வந்துட்டு வெளிப்பட ஆரம்பிக்கும். கால சூழ்நிலைனா அவங்கவங்களுக்கு ஏற்படுகின்ற சூழ்நிலை சந்தர்ப்பத்தின் அடிப்படையில் தான் மனிதனாகட்டும் மிருகங்களாகட்டும் செயல்படுகின்றன. உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், ஒரு புலி இருக்குது, பசி இல்லை, அதுக்கு முன்னாடி மான் மேயுது அப்படின்னா அது வேட்டையாடாது. அது வேட்டையாடாது, ஏன்னா அதுக்கு பசி இல்லை. அப்போ அந்த புலியை நம்ம ரொம்ப சாது அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்லை அது வந்துட்டு அசைவத்தை தவிர்த்து விட்டது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? காரணம் அதோட இயல்பு அப்படிங்கிறது வேற. அதே போல தான் இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான் ஒரு மனிதனை வந்துட்டு நல்லவனாக்குவதும் தீயவனாக்குவதும். அந்த நல்லவன் தீயவன் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னாலுமே மனிதனுடைய பார்வையில் வேறுபடுகின்றன. ஒரு மனிதன் ஒரு தவறை செய்கின்றான் அப்படிங்கும் போது அவன் அதற்கான நியாயத்தை கற்பிப்பான்.
பொதுவாக அவனோட இயல்பிலிருந்து பார்க்கும் பொழுது அது ஒரு நியாயமான கருத்தாக தோன்றும். ஆனால் பொது கருத்து அப்படின்னு ஒன்று நம்ம உருவாக்க முடியுமானா உருவாக்க முடியாது. ஏன்னா இது மனிதர்களால் எழுதப்படுகின்ற நியதி. ஆனால் தெய்வத்தால் வகுக்கப்பட்ட நியதின்னு ஒன்று இருக்கும். அந்த தெய்வத்தால் வகுக்கப்பட்ட நியதியின்படி அவன் செய்தது சரியா தவறாங்கிறது இறைவனுக்கு மட்டுமே வெளிச்சம். அப்படிங்கும்போது நாம் எதையும் ஒரு உறுதித்தன்மையோடு எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போ ஒரு காரியத்தை செய்கின்றோம் அப்படிங்கும்போது அக்காரியம் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செயலாற்றும் பொழுது அந்த வினையானது எளிதில் ரொம்ப அருமையாக முடிவடையக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஒரு காரியம் நிறைவேறுவதும் ஒரு காரியம் தட்டி போவதும் மனதின் உறுதிப்பாட்டினால் மட்டுமே நிகழக்கூடியது. மனம் ஒரு விஷயத்தை உறுதியாக நம்புது அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது நடைபெறும். ஒரு மனமானது ஒரு விஷயத்தை தவிர்த்து செல்கிறது அப்படிங்கும் போது அதை விட்டு விடுவது நல்லது. ஒன்று வேணும்னு உறுதியாக நின்னீங்கன்னா கண்டிப்பாக அதிலே நம்ம உறுதியாக நிற்போம். அந்த விஷயம் நமக்கு நடக்கும். அது உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நான் மனசில் நினச்சிருக்கேன் அப்படின்னா அந்த பிரபஞ்சத்திடம் வந்துட்டு மீண்டும் மீண்டும் கேட்கும் பொழுது அது உறுதியாக எனக்கு நடைபெற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது பிரபஞ்சம் அதற்கான வழியை ஏற்படுத்தி தரும். அதே போல் இறைவனும் பார்த்திங்கன்னா அதற்கான சூழ்நிலை சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தருவார். அந்த வகையிலே அக்காரியமானது நிறைவேறும். அப்போ என்ன தேவை அப்படின்னா மனதில் ஒரு உறுதிப்பாடு அப்படிங்கிறது தேவை. சிவபக்தியிலும் அப்படித்தான். ஏன்னா பல ஆண்டுகளாக சிவபக்தி செய்திருப்போம். நமக்கு வந்துட்டு ஒரு சின்ன அறிகுறி கூட தெரியல அப்படிங்கிற மாதிரியான மன உறுத்தல் ஏற்படுகிறதுனா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, நம்ம உறுதிப்பாடுடன் இருக்க வேண்டும். ஏன்னா எடுத்ததுமே எல்லாம் கை கூடி வரப்போவதில்லை. ஒரு பொருளை செய்வதற்கே கூட ஒரு குறிப்பிட்ட அளவு நேரம் தேவைப்படுகிறது. அதே இந்த பக்தியில் பார்த்தீங்கன்னா இறைவனோட அருள், அந்த திருவருள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கருணை. அதை பெற வேண்டும் என்றால் அதற்கான காலமும் நேரமும் அவசியம் போதுமான அளவு இருந்திருக்க வேண்டும். அந்த வகையிலே தான் நாம் பொறுத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் மனம் உறுதிப்பாட்டுடன் இருக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் நமக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சொல்லப்போனால் மந்திரங்கள் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே அதிர்வுகள். அந்த அதிர்வுகளை சரியாக புரிந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் என்ன விதமான அதிர்வுகள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டவர்களுக்கு எல்லாமே சாத்தியமாக கைகூடும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும்.